Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பழைய பாடல், நெஞ்சில் ஒரு ஆலயம் என்ற படத்துலேருந்து முத்தான முத்தல்லோன்ற சாங்கு இப்போ நம்ம பார்க்கலாம். பல்லவியும் சரணம் பேட்டர்னும் இப்போ பார்க்கலாம்.
முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ கட்டான மலரல்லவோ கடவுள் தந்த பொருள் அல்லவோ. முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ கட்டான மலரல்லவோ கடவுள் தந்த பொருள் அல்லவோ. முத்தான முத்தல்லவோ. சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ, செம்மாதுளை பிறந்து சிரித்ததோ சிரிப்பல்லவோ. செம்மாதுளை பிறந்து சிரித்ததோ சிரிப்பல்லவோ, ஆவது கண்ணல்லவோ மைனாவின் மொழியல்லவோ, ஆவது கண்ணல்லவோ மைனாவின் மொழி அல்லவோ, பூவின் மணமல்லவோ பொன் போன்ற முகமல்லவோ. முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ கட்டான மலரல்லவோ கடவுள் தந்த பொருள் அல்லவோ. முத்தான முத்தல்லவோ.
ஸோ இப்போ நம்ம வந்து பல்லவியும் சரணமும் ஒன்லி ரைட் ஒண்டி பார்க்குறோம். அப்படியே அது முடிஞ்சோடனே பல்லவி சரணம் லெஃப்ட்டையும் பார்க்குறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து முத்தான, அதாவது தா திரிக்கிட்ட தி தா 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 தா, இந்த ஸ்ட்ரைட் பேட்டர்னு 1 2 3 1 2 3, அது ஆல்ரெடி நிறைய இதில் சொல்லியிருப்பேன் 6 8. ஸோ இந்த வாட்சிட்ட வந்து ஒரு ரெண்டு எல்லாத்துலையும் ஒரு ரெண்டு தா கடதா தா கடதா. சரணத்தில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பேட்டர்ன் வந்துக்கிட்டே இருக்கும் ஸ்ட்ரைட்டு. அதில் ஒரு சேஞ்ச் ஒன்று, தா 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 கே கே நா கே தா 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 திட்டு தா தா கே கே நா கே தா. அப்புறம் ஸ்ட்ரைட் நட.
ஸோ பல்லவி சரணத்துக்கு இதுதான் பேட்டர்ன். இப்போ நம்ம அப்படியே இது லெஃப்ட்டு பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இப்போ ரைட்டில் பார்த்த மாதிரி ஃபஸ்ட்டு பேட்டர்ன் வந்து லீடு தா திரிக்கிடத்தி தா ஸ்ட்ரைட்டு, இந்த நட வாசிட்டு வந்து எண்டு. இது லீடு பேட்டு இப்படி மாற்றி மாற்றி கட்டாய கட்டாய வந்துட்டுருக்கும். ஸோ இந்த பல்லவி இது முடிஞ்சது. சரணத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்னஞ்சிறு, அதாவது இப்போ சரணம் ஓப்பனிங்கில், அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டு. அந்த ஃபஸ்ட்டு பேட்டர்னு. இப்போ நான் பல்லவியில் இந்த ரைட் சைடில் வாசிக்கும் போது சரணத்துடைய ஃபஸ்ட்டு பேட்டர்ன் நான் வாசிக்கல. இப்போ அந்த சரணத்துடைய ஃபஸ்ட்டுடைய லெஃப்ட்டு வாசிட்டேன். இப்போ ரைட்டை நான் மறுபடியும் வாசிக்க காமிச்சிடுறேன். ஸோ இதுதான் பேட்டர்ன். இப்போ இந்த சரணத்தில் வர ஃபஸ்ட்டு பேட்டர்ன் மட்டும் ரைட்டில் வாசிக்க காமிச்சிடுறேன். சரிங்களா? இப்போ இந்த சரணத்துடைய ஃபஸ்ட்டு பேட்டர்ன் தின்னு தின் தித்தா திட்டு தித்தா, இந்த பேட்டர்ன். இது வந்து நம்ம சரணம் ஓப்பனிங், அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டு. இந்த பல்லவி சரணம் இதுக்குள்ளே வர பேட்டர்னை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், இது வந்துடும். நம்ம வேறு சாங்கோட அடுத்த பாட்டோட நம்ம சந்திப்போம். Thank you.